Hi everyone, welcome to Sharu vlogs. I hope உங்களுக்கு எல்லாருக்கும் பொங்கல் லீவ் நல்லா முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்குமே பொங்கல் லீவ் ரொம்ப ஸ்பெஷலாக முடிஞ்சது. அதை இந்த video வில் பார்க்கலாம். இந்த டைம் பொங்கல் ஏன் ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்றதுக்கு பதிலாக இந்த டைம் திருச்செந்தூர் எல்லாருமே கிளம்பிட்டோம். இந்த பிளானில் அக்கா, மாமா, மாமாவோட அம்மா அப்பான்னு மட்டும்தான் போகிற மாதிரி இருந்துச்சு. கடைசியில் தான் நானும் அப்பாவும் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ இது டோட்டலாக அன்பிரிப்பேர்டு பிளானாக தான் இருந்தது. நம்ம வீட்டில் இருந்து மூணு மணிக்கு கிளம்பலான்னு நினச்சி ஃபைவ் ஓ கிளாக் தான் எல்லாரும் கிளம்பணும். இங்கேருந்து நாங்கள் திருச்செந்தூருக்கு டுவெல் ஓ கிளாக்லாம் ரீச் ஆகிட்டோம். அதுவும் அன்னைக்கு பௌர்ணமி, கூட்டமாக இருக்கும்னு தெரிஞ்சு நாங்கள் ரூம்ஸ் புக் பண்ணிட்டோம் ஆன்லைன்லேயே. போனதுமே ரூம் செக்இன் பண்ணிட்டு அங்கேருந்து கடற்கரைக்கு கிளம்பிட்டோம். தேர்ட்டீன்த் நைட்லேருந்து ஃபோர்டீன்த் நூன் வரைக்கும் பௌர்ணமி இருக்குங்கிறதுனால நாங்கள் சூஸ் பண்ண டேட் வந்துட்டு கரெக்டாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் போன உடனே கடலில் போய் தலை முழுகிட்டு அப்படியே நாழிக்கிணத்துக்கு போய் அங்கேயும் குளிச்சுட்டு வந்துட்டோம் ரூமுக்கு. ஆக்சுவலி அந்த டைம் வந்துட்டு பௌர்ணமிங்கிறனால ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் பொங்கல் லீவ்ல இந்த பௌர்ணமி வந்ததுனால ரொம்பவே நல்லதாக போயிடுச்சு. யூஸ்வலான கூட்டத்தை விட அன்னைக்கு கம்மியாகவே இருந்துச்சு. நைட்டு ஒன் டு ஒன் தேர்ட்டிக்கெல்லாம் கடலில் குளிக்கிறதுங்கிறது ரொம்பவே கஷ்டம், ரொம்ப குளிரும் அப்படின்லாம் நாங்கள் நினச்சிட்டு போயிருந்தோம். ஆனால் அது எதுவுமே நடக்கல. ரொம்ப யூஸ்வலாக இருந்தது. கொஞ்சமாக கூட குளிரல. அதுவும் கொஞ்சம் கூட குளிர் இல்லாததுக்கு நானும் அக்கா மாமா மூணு பேரும் ஒன் ஹவர் கடல்லையே ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். ஜாலியாக விளையாடிட்டு ஸ்ட்ரைட்டாக நாழிக்கிணறுக்கு தான் போயிருந்தோம். ரொம்ப பயந்து ஸ்வெட்டரெல்லாம் போட்டு போனதெல்லாம் சும்மாவே தான் இருந்துச்சு. குளிச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ரூமுக்கு வந்தோம். அதுவும் ரூம் எங்களுக்கு கிடைச்சது ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக, குட் சர்வீஸோட, அதுவும் கார் பார்க்கிங்கோட ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. இந்த ஹோட்டலில் ஏன் இவ்வளோ ஸ்பெஷல்னு சொல்கிறேன்னா, இங்கே ஒரு விஷயம் இருக்குது. அது என்னங்கிறத video வோட கடைசியில் சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நாழிக்கிணத்துல குளிச்சுட்டு ரூமுக்கு வந்து ஃப்ரெஷ்அப் ஆனதுமே அரௌண்ட் த்ரீ ஃபிஃப்டிக்கெல்லாம் சாமி dharshan பார்க்க கியூக்கு வந்துட்டோம். வர வழியிலேயே அர்ச்சனை பேக்கெல்லாம் வாங்கிட்டோம். ஒரு ஆளுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ்ங்கிற டிக்கெட்டில் தான் போயிருந்தோம். நாங்கள் போனது த்ரீ ஃபிஃப்டியாக இருந்தாலும் ஃபோர் டுவெண்ட்டிக்கெல்லாம் சாமியை பார்த்துட்டோம். கியூ ரொம்ப பெருசாக தான் இருந்துச்சு, ஆனால் மூவ் ஆகிக்கிட்டே இருந்தது. அதுவும் ஃபோர் டுவெண்ட்டிங்கிறது பிரம்ம முகூர்த்த டைம் தான். ஸோ அந்த டைம்லேயே சாமியை பார்த்ததுங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கோயில் மட்டும் இல்லாமல் எந்த கோயில் போனாலும் நான் ஒரு விஷயம் எதிர்பார்ப்பேன், ஒரு மயிலோட அப்பியரன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறது. அதுவும் நான் போனது திருச்செந்தூர், கண்டிப்பாக இருக்கும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த டைமுக்கு லைக் ஒன் டு ஃபோர் வரைக்கும் ஒன்றுமே கண்ணுக்கு தெம்படலை. கியூவில் நிற்கிற வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி சுற்றி தேடிட்டே இருந்தேன், எங்கேயாவது ஒரு மயில் பாத்திர மாட்டேனா அப்படின்னு. ஆனால் சாமி கும்பிட்டு முடிச்சு வெளியே வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய மிராக்கிள் நடந்துச்சு. அதை நீங்களே பாருங்க. லைக் முருகர் கோயிலோட கோபுரம், நடுவில் பௌர்ணமி நிலா, பக்கத்தில் மயில். இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கிடைச்சதும் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டேன். கிளவுட்ஸ்ல இருந்து அழகா நிலா வெளியே வந்தது, மயில் லைட்டாக மூமெண்ட்ஸ் கொடுத்தது, இதெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஃபுல் சாட்டிஸ்ஃபைடாக தான் கோயிலிருந்தே வெளியே வந்தேன். ஸ்ட்ரைட்டாக நாங்கள் வெளியே வந்துட்டு ரூமுக்கு செக்இன் பண்ணோம். திரும்பியும் கோயிலுக்கு கிளம்புற அவசரத்தில் ரூம் அப்படியே இன்வெர்ட்டடாக போட்டு போயிட்டோம் போல, எல்லாமே கிளச்சி போட்டு போயிட்டோம். திரும்பியும் வந்து ரீஅரேஞ்ச் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் இங்கே தான் ரெஸ்ட் எடுத்தோம். எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே இல்லை, சிக்ஸ் ஓ கிளாக்கே சாமி பார்த்துட்டு வந்ததுனால கொஞ்ச நேரம் டைம் இருந்தது. நல்லா தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் ஹோட்டல்லையே ஃபுட் ஆஃபர் பண்ணாங்க. லைக் பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் காம்ப்ளிமெண்ட்டாக தர மாதிரி இருந்துச்சு. காம்ப்ளிமெண்ட்ரியாக வர ஃபுட்டு தானே கொஞ்சம் கடமைக்கு தான் இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் ரொம்ப நீட்டாக பண்ணியிருந்தாங்க. பொங்கல், கேசரி, இட்லி, வடை இதெல்லாமே செல்ஃப் சர்வீஸில் வச்சுட்டாங்க. வேணுங்கிற அளவுக்கு போட்டு சாப்பிட்டுக்கிட்டோம். அதே மாதிரி தோசை, பூரி மட்டும் மாஸ்டர்கிட்ட சொல்ல சொல்ல அவங்க போட்டு கொடுக்குற மாதிரி சுட சுட கொடுத்தாங்க. அப்படி எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவும் ஒன் ஆஃப் the reason இந்த ஹோட்டலை பெஸ்ட்டுன்னு சொல்கிறதுக்கு. இந்த ஃபுட் ஆஃபர் பண்ணுறது ஃபோர்த்து ஃப்ளோருங்கிறதுனால அப்படியே காஃபி குடிச்சிட்டு டெரஸ் வழியாக அங்கேயே பார்த்துட்டு இருந்தோம். கோபுரம்லாம் தெரிஞ்சது. அழகாக பார்த்துட்டு இருக்கும்போது அந்த மாஸ்டர் சொன்னார், மேலே ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, அங்கே போய் பாருங்க அப்படின்னு. அண்ட் அதுதான் இந்த ஸ்பெஷலான ரீசன் இந்த ஹோட்டலை சூப்பர்ன்னு சொன்னதுக்கு. இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஃபுல் கடலே தெரிஞ்சது. கடலும் கோபுரமும் ஃபுல்லாக க்ளீனாக அந்த மார்னிங் டைமில் பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோதான். வியூ பாயிண்ட்டை பார்த்ததும் அங்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ரூமில் அம்மா அப்பா எல்லாத்தையுமே இருக்க சொல்லிட்டு நாங்கள் ஷாப்பிங்க்கு வந்துட்டோம். கீழே அப்படியே ஏதாவது வாங்கலாம் நம்ம சிம்பாக்கு அப்படின்ட்டு வெளியே வந்திருந்தோம். சிம்பா உடைச்சா உடையாத மாதிரி பொருள்லாம் தேடிட்டு இருந்தோம், எதுவும் கிடைக்கல. ஸோ உடையிற மாதிரியே பொருள் வாங்கிட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ டைமும் ஆயிடுச்சு. ஸோ ரூம்ல இருந்து செக் அவுட் பண்ணிட்டோம். நீங்கள் திருச்செந்தூர் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காமல் அர்ச்சனா ஹோட்டலில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல வியூ பாயிண்ட்ஸ் அண்ட் நல்ல சர்வீஸ் கிடைக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம ஸ்ட்ரைட் பிளான் வந்துட்டு திருப்பரங்குன்றம் தான். அதுக்கு முன்னாடியே ஒரு காளியம்மன் கோயில் சித்தர் பீடம் இருக்குது அப்படின்னு டிரைவர் அண்ணா சொன்னார். ஸோ அங்கே போயிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் பிளான். திருச்செந்தூர்லேருந்து மதுரை போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாரும் போய் விசிட் பண்ணுங்க. இங்கே ஒரு காளியம்மன் கோயில் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, ஒரு சித்தர் பீடம் கூட இவ்வளோ பெருசாக இருக்குன்னு அங்கே போய் தான் எங்களுக்கே தெரியும். ஸோ அங்கேயும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வரும்போது லைட்டாக ஸ்நாக்ஸ் பண்ணிட்டோம். அண்ட் அங்கே ஸ்டால்லாம் இருந்ததுனால சிம்பாக்கு ஒரு ரெண்டு மூணு டாய்ஸ் வாங்கிட்டோம். அந்த கோவில்லேருந்து மதுரை வர வரைக்குமே ஒரு ஊர் ஃபுல்லுமே சன்ஃப்ளவர் தான் பிளான்டேஷன் பண்ணியிருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ ரீச் ஆக ஆக நூன் டைம் ஆயிடுச்சு. லஞ்சை முடிக்கலான்னு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு தான் கிளம்பினோம். பொங்கல் டைமுங்கிறனால ஹோட்டல்லாம் ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினச்சிட்டோம். ஆனால் அப்பயும் ஹோட்டல்லாம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு. ஃபைனலி திருப்பரங்குன்றம் வந்துட்டோம். கூட்டம் அதிகமாக இருக்கும்னு நினச்சி கோயிலோட தெப்பக்குளத்துலேயே இறங்கிட்டோம். அங்கேருந்து கோயிலுக்கு நடந்து தான் போனோம். ஆனால் வெளியே பார்க்க அவ்வளோ கூட்டமே தெரியல. மோஸ்ட்டாக திருச்செந்தூரில் பார்த்த அதே பேட்ச் தான் இங்கேயும் வந்துட்டே இருந்தாங்க நிறையா பேர். ஸோ நம்மள மாதிரி தான் நிறையா பேர் இருக்காங்க போலன்னு அப்போ தான் தெரிஞ்சிருச்சு. ஆனால் உள்ளே போகிறப்போ நாங்கள் என்ன தப்பு பண்ணிட்டோம்னா ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் கொடுத்து போகாமல் ஃப்ரீ தர்ஷனில் ஜாயின் பண்ணிட்டோம். க்யூ வந்துட்டு ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிரும் திருச்செந்தூர் மாதிரியே நினச்சிட்டு போயிட்டோம். ஆனால் அங்கே க்யூ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகலை, ரொம்ப ஸ்லோவாக தான் போச்சு. அண்ட் இங்கேயுமே சாமியோட தரிசனம் நல்லா கிடச்சிச்சு. இங்கேயுமே நந்தி மேலே சேவல் நின்றுட்டு சாமியோட கருவறையை பார்த்துட்டு ரொம்ப நேரம் தரிசனம் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே நல்லா இருந்தது. ஸோ அங்கேயுமே சாட்டிஸ்ஃபைடாக சாமியெல்லாம் கும்பிட்டு கோவில்லையே பிரசாதம்லாம் சேல்ஸ் பண்ணாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் என்னதான் ஒரு மாடர்னாக கட்டின கோயிலுக்கு போயிட்டு வந்தாலுமே இந்த மாதிரி பழைய பழைய கோயிலுக்கு போகிறது, அந்த கோயில் கட்டடம்லாம் பார்க்கறதுங்கிறது ஒரு தனி பாசிட்டிவிட்டியே உங்களுக்கு கொடுக்கும். அப்படி தான் எனக்கும் இருந்துச்சு. ஃபைனலி ரெண்டு முருக ஸ்தலத்துக்கும் போய் அவரை பார்த்துட்டு வந்ததில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. அதுவும் இன்னொன்று மேண்டிட்டரியாக ஒரு விஷயம் எனக்கு எப்பயுமே நடக்கும், கோயிலுக்கு போயிட்டு வந்தால் மழை பெய்யறது. ஸோ அதுவும் அன்னைக்கு நடந்துருச்சு. நைட்டு ரீச் ஆகிறதுக்குள்ள நிறைய மழையும் பெஞ்சிருச்சு. நான் இந்த ட்ரிப்புக்கே டயர்ட் ஆகிறோம் அப்படின்ட்டு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் மதுரையிலேருந்து கிளம்பும் போது தான் அவ்வளோ பீப்புள் பாத யாத்திரையாக பழனிக்கு போயிட்டு இருந்தாங்க.
எல்லா ஏஜ் கேட்டகரி பீப்புளும் இருந்தாங்க. அப்போ அவங்க பக்தியெல்லாம் எவ்வளோ இதாக ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது. அப்படியே வரும்போது ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்கு டீயும் நைட் டின்னரும் முடிச்சுட்டே வீட்டுக்கு வந்துட்டோம். என்னோட பொங்கல் ரொம்பவே சூப்பர் அண்ட் ஸ்பெஷலாக முடிஞ்சது. உங்களுக்கு பொங்கல் எப்படி போனதுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம video க்கு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.